அன்பு மகேஷ் ரெடி பார்த்து. பண்ணு. நல்லா கிளாப் பண்ணு.
கிளாப் பண்ணுங்க, நல்லா கிளாப் பண்ணுங்க.
நல்லா கிளாப் பண்ணு. டைட்டா பிடிங்க முதல்ல, கயிறு கட்டட்டும். தூக்கு.
நல்லா, நல்லா இழுத்து பிடிங்க.
கயிறு கட்டுவா. கட்டு.
ஏய், ஏய், சுத்து.
டைட்டா பிடி. அது டைட்டா பிடி. பான், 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 அப்படியே டைட்டா பிடி. அப்படியே பான், பான். ரொம்ப இழுக்காத, ரொம்ப இழுத்துறாத, இழுத்துறாத. லைட்டா பிடி. இழுத்துறாத. அது tight, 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 tight. Pan, Mahesh, tight, tight, tight. அன்பு மகேஷ் வாங்க. அன்பு மகேஷ் வாங்க. அந்த அன்பு மகேஷ். அன்பு தூக்கி தோல்ல போடு, அன்பு தோல்ல போடு. அன்பு தோல்ல போடு. அதான் அப்படியே, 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 அப்படியே pan sir, pan sir, pan sir. Sir, face, face வாங்க சார், மேல. அப்படியே, அப்படியே. Pan, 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 அப்படியே பிடி சார். நல்லா டைட்டா பிடி. பான், பான், உள்ள பிடி. அன்பு மகேஷ், இங்க பாருங்க. இழு, இழு சார், இழு சார். பான், அவங்களுக்கு போங்க சார், அவங்களுக்கு போங்க சார். சாமி, நல்லா டைட்டா பிடி சார். சாமி, cut, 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 cut. சாமி குழம்பு ஆயிட்டாப்ல. இல்ல, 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 நீங்க ரிவர்ஸ்ல பிடிங்க, அப்பதான் கரெக்டா இருக்கும். ரிவர்ஸ்ல பிடிங்க. போன தடவை அப்படி ரிவர்ஸ் பிடிச்சீங்களா, அதே மாதிரி பிடிங்க. பிடிங்க, யார் வேணாம்னு சொன்னா? நீங்க போன தடவை இப்படி தானே பிடிச்சீங்க, இப்படி தானே பிடிச்சீங்க. அப்படி போட வேண்டியதானே? இல்ல, இல்ல. இல்ல, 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 அது நான் முதல்ல சொன்னேன். அப்புறம் நீங்க பரவாயில்லன்ட்டீங்க, கேமரா இங்க வரேன். சார், இப்போ ஆக்ஷன் நீங்க வச்சுக்கோங்க. பா, பா, நல்லா tight, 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 நல்லா ஷோல்டர் பிடிங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா முன்னாடி வாங்க. பிடி, பிடிங்க. Pan sir, pan sir, pan sir. Pan. சாமி, பிடி, டைட்டா பிடி. சார், அன்பு பிடி சார், அன்பு ஃபேஸ் பிடி சார், அன்பு ஃபேஸ் பிடி சார். அன்பு, பிடி. மகேஷ், மகேஷ், மகேஷ் வா, மகேஷ் வா, மகேஷ். Super, super. Pan, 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 pan. அன்பு, அன்பு, அன்பு. சாமி, சாமி, சாமி போங்க, சாமி போங்க, சாமி. அப்படி, இப்படி. இழுத்து போடு, இழுத்து போடு, அடிச்சு விடு, அடிச்சு விடு, இழுத்து விடு.
இழுத்து விடு, இழுத்து விடு.
புடி, புடி. அப்படியே ரைட் வாங்க, ரைட் வாங்க. நாலு வெற்றி பெற்ற சவரக்கோட்டை அணி வந்து கப்பு வாங்கிக்கோங்க. Ready, take. Right. வெற்றி பெற்ற சவரக்கோட்டை அணி கப்பு வாங்கிக்கோங்க. வாங்க, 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 வாங்க. அதை விடுப்பா. வாங்க, கப்பு, கப்பு போங்க சார், கப்பு போங்க சார். ஏய், எல்லாம் திரும்பி பாருங்க, திரும்பி பாருங்க. Cup, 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 cup.